இந்த சத்துவ குணமும் போனதுனால முக்குணங்களும் போய் குணாதீத் நிர்குணம் ஆயிடுறது. அதாவது நம்ம மாயாதீத் ஆயிடுறோம். மாயாவை பகவான் அவர் தெய்வீக குணமை மம மாயாங்கிறார். அவர் என்னோட மாயாவையும் நான் அவர் விரட்டிடுறார். முக்குணங்களும் நம்மளை விட்டு போயிடுறது. அந்த அப்போ வந்து நம்ம மனசு அந்த கடன் சுத்தி ஆயிடுறது. இதுல வந்து முக்கியமான அந்த கடன் சுத்தி, அதாவது பாத்திரம் திவ்ய பகவானோட திவ்ய ரசம் இருக்கு. அதாவது அந்த திவ்ய ரசங்கிறது இந்த உலகத்தையே எரிச்சிடும், அவ்வளவு சூடு. அது உலகம் இல்லை, பூரா விஸ்வம் ஜெகத்து அந்த எரிச்சிடும். அந்த திவ்ய ரசம் வந்து நம்ம கிடைக்கிறதுக்கு நம்ம பாத்திரம், அதாவது ஒரு மெட்டல், அதாவது மனம், அந்த பாத்திரம் கிளியர் பண்ணாதான் அந்த திவ்ய ரச பகவான் மூலியமா குரு நம்ம நம்ம அந்த கடன் சுத்தி, மனசு சுத்தமாயி அந்த பாத்திரம் பண்றதா நம்ம டியூட்டி. அந்த பாத்திரத்துல வந்து நம்ம குரு பகவான் இருந்து திவ்ய ரச, அந்த சூடான திவ்ய ரச நிரப்பிடுறார். அது அப்ப நம்ம இந்த காயத்துல இந்த டீ காபி சாப்பிட்டு அதை தூர போட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி அதுல திவ்ய ரசம் வந்து அதுல விட்டா நான் எப்படி எரிஞ்சு உபயோகம் இல்லாம போகுமோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம மனசை கிளியர் பண்ணணும், அந்த கரண் சுத்தின்னு. அப்போ வந்து இந்த சஞ்சித கர்மாங்கிறது இருக்கு, அது எல்லா கர்மமும் வெளியே போடுறோம். பிராரப்த கர்மம், கிரியாமான் கர்மம், சஞ்சித கர்மம், அந்த ஃப்ரம் டே ஒன் ஆன்வர்ட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் உள்ள அந்த பேக்லாக் எல்லாம் சஞ்சித கர்மா எல்லாம் கம்ப்ளீட்டா கிளியர் ஆகி மனசு அந்த கேசையால பாத்திரத்தை அந்த பாத்திரம் அந்த தயார் பண்ணி சுத்தம் பண்ணி நம்ம பகவான் மெழுகு போட்டு அந்த உலகத்துக்கு மெழுகு போட்டா எப்படி சுத்தமாக இருக்கு, அந்த மாதிரி சுத்தம் பண்ணி நம்ம குருட்ட கொடுக்கறதா நம்ம வேலை. அப்போ பகவான் மூலியமா அந்த நம்ம குரு திவ்ய ரசத்தை அந்த பாத்திரத்தை சுத்தம் பண்ணி கொடுத்து அந்த பாத்திரத்துல அவர் நிரப்பிடுறாரு நமக்கு. அப்போ வந்து நமக்கு நிர்குண குணாதீத் மாயாதீத் எல்லாமே ஆயிடுறது. அந்த அந்த கரண சுத்தி ஆயிடுறது. அந்த அதுல என்னன்னா இந்த அதாவது முக்குணங்களும் போடுறது, திருகுண் திரிகரம், முக்குணங்கள் சத்துவரஜோ தமோ குணமும் போடுறது. ரெண்டாவது நம்ம கர்மங்கள், பிராரப்த கர்மம், கிரியமான கர்மம், சஞ்சித கர்மா, அதுவும் தொலைஞ்சு போடுறது. அப்புறம் பஞ்சகோஷம் இந்த நம்ம இந்திரியங்கள், நம்ம 5 சென்ஸ் ஆஃப் ஆர்கான்ஸ் மெட்டீரியலா இருக்கிறது, அது பூரா திவ்யம் ஆயிடுறது. அதாவது பகவானோட கண் கிடைச்சிடுறது. எப்படி அர்ஜுனனுக்கு 11வது அத்தியாயத்துல கீதையில திவ்ய கண் கொடுத்து அவரோட விஸ்வரூபத்தை பார்க்கறதுக்கு பகவான் ஏற்பாடு பண்ணாரோ, அந்த மாதிரி நமக்கு நம்மளோட 5 சென்ஸ் ஆஃப் ஆர்கான்ஸும் பகவானோட ஆர்கான்ஸ் மாதிரி சாஸ்டிட்டி புனிதம் திவ்யம் ஆகிடுறது. அப்போ நமக்கு இந்த மாயா தீர்த்து மாதிரி நம்ம பாயிடுறதுனால நம்ம மகாபுருஷ அவஸ்தா நமக்கு கிடைச்சிருது. மகாபுருஷ் எப்படி என்ன இந்த இதெல்லாம் போனதுக்கு அப்புறம் பகவானோட திவ்ய குணங்கள் இதெல்லாம் நமக்கு கிடைச்சதுனால இது குரு இந்த மாயா வந்து இந்த பகவானோட மாயா வந்து பகவான் மூலியமா பகவான் சொன்னாதான் அந்த மாயா நம்மளை விட்டு போகும். எப்படி அவர் எப்படி ஒரு நாய்க்குட்டிய சிங்கம் துரத்துறதோ, துரத்தினா நாய்க்குட்டி என்ன வேகத்துல போகுமோ அந்த மாதிரி ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் நம்ம மாயாவை நம்மகிட்ட இருந்து அவர் விரட்டி விட்டுடுறாரு. மாயா போகும்போது நம்ம பகவான்கிட்ட போறதுக்கான அந்த பாஸ்போர்ட்ல விசா முத்திரைய பதிச்சுட்டு அது மாயா ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் நம்மளை விட்டு போயிடுறது. அவ்வளவுதான். மாயா அழிக்க முடியாது, மாயாவையும் அழிக்க முடியாது, ஜீவாத்மாவையும் அழிக்க முடியாது பகவானால. அதான் மொத்தமே ஒண்ணுதான். மை ஏ ஓன்னு பேரு. அதாவது போக்தா போக்கியம் பிரேரக்கு, அந்த மூணே மூணு தத்துவம். மாயாவையோ நம்மளையோ பகவான் வந்து அழிக்க முடியாது. மாயா நம்மளை விட்டு போயிடுறது, அவ்வளவுதான். மாயாவிட்ட நாம கம்ப்ளீட்டா விலகிடுறோம். அப்போ நமக்கு இந்த கீழே கிடைச்ச ஆன்ம ஞானம்னு இருக்கு, அது போயிடுறது. அதாவது இந்த சத்துவம் குணம், அதாவது இந்த பக்தி வந்து பிரம்ம ஞானம் கிடைச்சிடுறது. பிரம்ம ஞானம், பிரம்ம நிர்வாணம், வாசுதேவ நிலைன்னு பேரு. அதாவது அதுவும் பகவத் பிராப்தியும் ஆயிடுறது. அப்போ ஜீவன் முக்தன் அந்த நிலை கிடைச்சிடுறது.
எப்படி ஒரு கிணத்துல ஒரு குடத்தை நாம இறக்கி நம்ம அதுல இருந்து தண்ணி ஜலம் எடுக்கிறோமோ அந்த மாதிரி டப் டப் டப்னு ஒரு கடைசியில அந்த குடம் ஃபுல்லா நிறைஞ்சு போயிடுறது. அதுல அதுக்கு மேல அந்த குடத்துல தண்ணி விட்டா அது கீழே விழுந்துடுறது. அந்த மாதிரி நம்ம குடம் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைஞ்சு போயிடுறது, ஜீவன் முக்த நிலை ஆயிடுறது. இதுக்கு மேல இனி நம்மளால கர்மம் செய்யாம இருக்க முடியாது. அதாவது சேவாஸ்மாத தர்மம்னு நம்மள கர்மத்தை என்னைக்கும் நம்ம விடவே முடியாது. அதனால நம்ம என்ன கர்மம் செஞ்சாலும் அந்த கர்மத்தினால் நமக்கு எந்த பலனும் கிடைக்காது. நிறைய சமயத்துல அது அடுத்த வாழ்க்கை தான் கிடைக்குமே ஒழிய மகாபுருஷ அவஸ்தா கிடைச்சிடுறது. நம்ம அடுத்த வாழ்க்கை தான் தன்னோட பலன் கிடைக்குமே ஒழிய நமக்கு எந்த விதமான பலனும் கிடைக்காது. ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைஞ்சு போயிடுறோம் நம்ம பகவத் பிராப்தி. உதாரணத்துக்கு இப்ப இந்த வெண்ணெயை நாம சொல்லியிருக்கேன் கீழே, அது கூட வெண்ணெயை இந்த இழுப்பு வெண்ணெயில வச்சு உருக்கினா அது டப் டப் டப்னு அந்த அதுல ஜலம் இருக்கிற வரைக்கும், நீர் பசை இருக்கிற வரைக்கும் அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கு. அது ஒரு ஸ்டேஜில் வந்து நின்றுடுறது, அந்த நீர் பசையெல்லாம் எவாபரேட் ஆயிடுறது. அதுக்கப்புறம் ஒண்ணுமே சத்தம் போடுறது இல்லை. இப்போ நம்ம அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நிறைஞ்சு போயிட்டோம்னா நம்ம பகவத் பிராப்தியால ஒண்ணுமே அந்த எப்படி அந்த வெண்ணெய் வந்து உருகி நெய்யாயிரத்துக்கு அப்புறம் ஒண்ணுமே அது முருகி போயிடுறது. ஜாஸ்தி சூடு பண்ண முருகி போயிடுறது. ஆனா எந்த விதமான சத்தமும் போடுறது இல்லை. அந்த மாதிரி ஸ்டேஜ் நமக்கு வந்துடுறது. அதே சமயத்துல ஒரு சப்பாத்தி, அதாவது பூரி போடுறதுக்கு நம்ம அதுல 8 பூரி கோதுமை மாலை பூரி 8 அதுல அந்த நெய்யில போட்ட உடனே அந்த அந்த பூரி தளிக்காற வரைக்கும் சத்தம் வருது. அந்த அதுக்கப்புறம் அதுவும் அது ஃபுல்லு அது தளிக்க ஆனதுக்கு அப்புறம் சத்தம் போடாது. அந்த அடுத்த இன்னொரு பூரியை போட்டு அதே மாதிரி இது சேம் ஸ்டேஜ். ஸோ நம்ம அதனால அடுத்தவர்களுக்கு தான் அதனால பெனிஃபிட் பெருமையை ஒழிய நம்ம இண்டிவிஜுவலுக்கு நம்மளுடைய ஒரு பெருமையும் கிடையாது. அதேதான் பகவான். அதனால பகவான் எல்லா காரியமும் பண்றான். அதனால பகவானுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடையாது. அவரோட கிருபை, தான் பண்ண முடியுமே ஒழிய இந்த மாதிரி அடுத்த வாழ்க்கை உதவி பண்ண முடியுமே ஒழிய அந்த ஸ்டேஜ் நமக்கும் கிடைச்சிடுறது. பகவான் மாதிரி நமக்கும் அதே ஸ்டேஜ் கிடைச்சிடுறது. அதனால நம்மளும் கடைசி வரைக்கும் கர்மம் செஞ்சுட்டே தான் இருக்கணும். அதனால நமக்கு எந்த பாவ புண்ணியமும் கிடைக்காது. அதே சமயத்துல நமக்கு சம பார்வை, சம தரிசனம், துக்க நிவர்த்தி மட்டும் கீழே போயிருந்தது. எது? ஞான யோகத்துல. இப்ப நமக்கு ஆனந்த பிராப்தி கிடைச்சிருந்தது. துக்க நிவர்த்தி நமக்கு எய்ம் கிடையாது. நம்ம எய்ம் வந்து ஆனந்த பிராப்தி. துக்க நிவர்த்தி போனாதான் ஆனந்த பிராப்தி கிடைக்கும். அந்த ஆனந்த பிராப்தி கிடைச்ச உடனே நமக்கு பகவானோட அந்த திவ்ய சென்ஸ் ஆஃப் ஆர்கான்ஸ், பஞ்சகோஷன்னு பேரு, அது கிடைச்ச உடனே நமக்கு காணும் இடமெல்லாம் கண்ணன், எங்க பார்த்தாலும் பகவானை தெரிகிறார். அனுகணமே பகவான், சர்வத்திர பகவான், எங்கும் கொண்ட திருமேனி அப்படின்னு என்ன நமக்கு யார எங்க எதை பார்த்தாலும் நம்ம பகவான் ரூபமா தான் தெரிகிறது. அதாவது பகவான்கிட்ட நம்ம பிரேம், காதல், அந்த அன்பு அதிகமாக அதிகமாக நம்ம பக்தி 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 அதிகமாகி அதிகமாகி இப்ப ஒன்லி பக்தி 24 மணி நேரமும் அவரோட ஸ்மரண, நாம ஸ்மரணம் பண்ணி அவற்றை கிருஷ்ணா பணம்னு எல்லாமே அவரோட பேரை சொல்லிட்டு அவருக்கு அர்ப்பணம் பண்ண பண்ண நமக்கு பக்தி முக்தி போயிடுது. தெய்வ பக்தம் தெய்வ திட்டம் தலைக்கு ஏறிடுறது. அதாவது காணும் இடமெல்லாம் கண்ணன், கண்கணுமே பகவான் சொல்றோம் இல்லையா, சர்வத்திர பகவான், இந்த எங்கும் கொண்ட திருமேனி அப்படிங்கிற இல்லையா, அந்த மாதிரி இந்த மஞ்சக்காய் மேல வந்தவனுக்கு எங்க பார்த்தாலும் மஞ்சளா தெரியுமா, அந்த மாதிரி ஆயிடுது நம்ம. So there is no difference, அந்த மாதிரி ஆயிடுது. சுப்ரீம் பவர் தான் கிருஷ்ணா, அதுக்கு மேல யாரும் கிடையாது. சுப்ரீம் பவர் கிருஷ்ணர் வந்து சுப்ரீம், அதுக்கு மேல யாரும் கிடையாது. ஆனா ஒண்ணு உண்டு, அதாவது கிருஷ்ண பக்தி வந்து சுப்ரீம் தென் கிருஷ்ணர், அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துடுது.
ஸோ கிருஷ்ணர் வந்து he comes under the supreme bhakti. So Krishna become பக்திக்கு அண்டர், அதுக்கு வந்துடுறார் அவர். அவருக்கு மேல அந்த சுப்ரீம் பக்தி ஆயிடுறது. ஸோ இந்த பகவானுக்கு மேல பக்தி ஆயிடுறது. அதாவது கேவல், அதாவது ஒன்லி பக்தி, கிருஷ்ண பக்தி. பகவான் வந்து he comes under the பக்தி. அதாவது பக்தன் பகவான் ஆயினார், பகவான் பக்தன் ஆயினார். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துடுது. அதாவது he comes under பக்தி. அதாவது அகம் பக்து பராதீனாங்கிறார் இல்லையா? அதாவது பகத் வந்து பகத் பகவானோட பகவதாக்கோ மறக்கடிச்சிடுறாரு. அதாவது பகவான் வேற பக்தன் வேறங்கிறது அவருக்கு தெரியாத நிலைமைக்கு வந்துடுறாரு. Not supreme, but பக்தி, பகவானோட பக்தி சுப்ரீம் தென் பகவான். அந்த மாதிரி ஒரு அவர் சொல்றாரு, ஆமா பகவான் பக்திக்கு ஆதீன ஆம் பக்து பராதீனாங்கிற ஒன்லி பக்தி கேவல் பக்தி, அதாவது ஒன்லி பக்தி சே நான் தோத்து போயிடுறேங்க. அவன் பக்து பராதீனா நான் இப்ப பராஜித் பண்றாருன்னா தோத்து போயிடுறாருன்னு அர்த்தம். அதாவது உதாரணமா இந்த யானை இந்த பாகன் வந்து வெளியே போகும்போது எங்கேயோ கூட்டிட்டு போறான், ஒரு குளிக்கவோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல, அந்த மாதிரி அவன் கொஞ்சம் டயர்டா பட்டுன்றான். யானை பக்கத்துல ஒரு சின்ன ஒரு குச்சியை மட்டும் வச்சு அந்த ஒரு மரமோ கல்லோ அது கூட அந்த கால் அடியில காலில் குத்துற மாதிரி வச்சு அவன் தூங்கியே போயிடுறான். அவன் வந்து அந்த கட்டுப்பட்டு அந்த மாதிரி இருக்கு. அந்த அவன் என்ன ஸ்டேஜில் வச்சுட்டு நிக்க வச்சுட்டு அவன் தூங்கி ஒரு 2 ஹவர் கழிச்சு வந்திருந்தா கூட அது அதே ஸ்டேஜில் தான் நிற்கிறது. அந்த குச்சியை ஒத்த ஒரு 2 அடி 3 அடி அதுக்கு வந்து குச்சிக்கு கட்டுப்பட்டு எப்படி அந்த யானை நிற்கிறதோ அந்த மாதிரி பகவானும் அந்த மாதிரி ஆயிடுறாரு. இப்போ இந்த சூர்தாசன் ஒருத்தர் இருந்தார், அவர் நீங்க கேள்விப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இந்த சூர்தாஸ்ங்கிறவர் பகவானை சேலஞ்சு பண்றாரு. நீ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல நீ என்னை விட்டு நீ எப்படி வெளியே போறேன்னு நான் பாக்குறேன், நீ ஆம்பளை நீ வெளியே போ, நான் பாக்குறேன் அப்படிங்கிற அளவுல அவர் சேலஞ்சு பண்றார் சூர்தாஸ்ங்கிறவர். அந்த இதுல வருது பாகவதத்துல. அப்புறம் இந்த பகவானுக்கும் பக்தனுக்கும் இடையில உள்ள அந்த மாயா, அதாவது உடல் திரை, அது போயிடுச்சுன்னா நம்ம பிரிந்த ஜீவாத்மாவும் பகவானும் ஐக்கியம் ஆகி விடுகிறார்கள். அதாவது இந்த திரை வளையணும், அவ்வளவுதான். இந்த சின்முத்திரைன்னு சொல்ற இல்லையா, அந்த கட்ட விரலும் அந்த ஆள்காட்டு விரலும் ஒண்ணு சேரும் போது அந்த மாதிரி நம்ம பகவான் பக்தனும் ஒன்னாயிடுறாங்க. அப்ப நம்ம வந்து நாம மகாபுருஷ ஆயிடுறோம். அப்போ அந்த அவஸ்தா, அந்த ஒரு நிலை நமக்கு கிடைச்சிடுறது. அங்க போய் பகவான்கிட்ட நம்ம சேவை செய்ய செய்ய நம்மளோட பிளாட்ஃபார்ம் ஏறிண்டே போறது. அதாவது பெரிய அளவுல நாம பகவான்கிட்ட பக்தி பண்ணிட்டே இருக்குந்தா நமக்கு அவரோட கிருபைனால நம்ம ஸ்டேஜ் ஏறிண்டே போறது மேல. அதனால நாம சேவா அஸ்மாக தர்மம்னு சேவை பண்றதா, பகவானுக்கு சேவை பண்றதா நம்ம டியூட்டி. அது நம்ம அதை விட பாக்கியம் எதுவுமே கிடையாது உலகத்துல. அதனால நம்ம சர்வ சமர்ப்பண், டோட்டல் சரண்டர், பரிபூரண சரணாகதி ஆகி நம்ம பகவானோட கிருபையை பாத்திரமாயி அவற்றை நம்ம உடலால இது இங்க உலகத்துல பாட்டாயி உள்ளத்தால அவற்றை நம்ம டோட்டல் சரண்டர் ஆகி அவரோட கிருபைனால நம்ம அவருக்கு போய் சேர்ந்துட வேண்டியதான். டோட்டல் சரண்டர் ஆகி அவரோட கிருபைனால நம்ம அவருக்கு போய் சேர்ந்துட வேண்டியதான். டோட்டல் சரண்டர் ஆகி அவரோட கிருபைனால நம்ம அவருக்கு போய் சேர்ந்துட வேண்டியதான். டோட்டல் சரண்டர் ஆகி அவரோட கிருபைனால நம்ம அவருக்கு போய் சேர்ந்துட வேண்டியதான்.